மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் நீங்கள் கேள்வி கேட்க மாதிரி ரெண்டு விஷயத்த உங்க முன்னாடி சொல்லிடுறேங்க நான் முதல்ல பாராளுமன்றத்தில் ஒரு சரித்திரம் நடந்திருக்கிறது அமெண்ட்மெண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெற்றிகரமாக இன்று காலை இன்று அதிகாலை நேற்று நள்ளிரவு ஆரம்பித்த ராஜ்யசபாவில் ஒரு நாள் முன்பு லோக்சபாவில் இரண்டு இடத்திலும் கூட நல்ல மெஜாரிட்டியோடு நிறைய கட்சிகளுடைய ஆதரவோடு ஒரு ஜனநாயக முறையில் எல்லாருடைய ஒப்பீனியனை கேட்டு கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் ஒரு கோடி ஒப்பீனியன் இந்த வஃ ஜேபிசிக்கு மட்டுமே ஜாயின்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு இந்த வஃப் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அமெண்ட்மெண்ட் சட்டத்திற்கு ஒரு கோடி ஒப்பீனியன் கொடுத்துருக்காங்க அதையெல்லாம் கருத்தில் ஏற்றுக்கிட்டு ஜேபிசி பதிமூன்று அமெண்ட்மெண்ட் ஒரிஜினலாக நம்முடைய மத்திய அரசு என்ன ப்ரப்போஸ் பண்ணியிருந்தாங்க அதில் பதிமூன்று மாற்றங்களை கொண்டு வந்து லோக்சபா ராஜ்யசபா இரண்டிலும் கூட அது வெற்றிகரமாக இருக்கிறது இதை பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு நாங்கள் இதை வரவேற்கின்றோம் குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அதிலும் இஸ்லாமிய மதத்தில் இருக்கக்கூடிய ஏழை இஸ்லாமிய சொந்தங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக நாங்கள் பார்க்கின்றோம் ஏன்னா நிறைய தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க வழக்கம் போல சில அரசியல் கட்சிகள் போராட்டம் எல்லாம் பண்றாங்க அதனால் இந்த சட்டத்தை பற்றி கொஞ்சம் தெளிவாக எடுத்துரைக்க வேண்டியது எங்களுடைய கடமையாக இந்த நேரத்தில் நாங்கள் கருதுகின்றோம் அன்பு சொந்தங்களே நம்முடைய சுதந்திரத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு இந்த வஃப் அப்படிங்கிறது என்னன்னாங்க ஒரு இஸ்லாமியர் மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறவர் ஒரு சொத்தை அவர் அதை சேரிட்டிக்காக அந்த சொத்தின் மூலம் வரக்கூடிய வருமானம் நல்ல ஒரு காரியங்களுக்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று ஒரு மத்திய அரசு அரசு மாநில சுதந்திரத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்பு பிரிட்டிஷ் அரசு முதன்முதலாக இதை பராமரிப்பதற்காக ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க முசல்மான் தொள்ளாயிரத்தி பதிமூன்று இருபத்தி ஒரு மாற்றம் கொண்டு வர்றாங்க இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலயும் ஒரு மாற்றம் கொண்டு வராங்க ஆனா சுதந்திரத்திற்கு பிறகுதான் முறையான ஒரு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல முறையான ஒரு சட்டம் ஒரு மாநிலத்தில் ஒரு மாநிலத்தில் இந்த சொத்தை பராமரிப்பதற்காக ஒரு போர்டு வேண்டும் மத்திய அரசு சென்ட்ரல் வஃப் கவுன்சில் அதாவது மாநிலத்தில் இருக்கக்கூடிய வஃப் போர்டு எல்லாம் பராமரிப்பதற்கு ஒரு கவுன்சில் வேணும் சென்ட்ரல் கவுன்சில் இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல வருது சின்ன சின்ன மாற்றங்கள் தொடர்ச்சியாக நடக்குது பெரிய மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தி அஞ்சுல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றான் என்ன மாற்றம்னா ட்ரிபியூனல்ஸ் கொண்டு வர்றாங்க ஒரு பிரச்சனை இருந்தா யார் சால்வ் பண்ணுவா ட்ரிபியூனல் எப்படி இருக்கணும் ஒரு சொத்து சொத்தா இல்லையான்னு எப்படி முடிவு பண்றது இதெல்லாம் தொண்ணூத்தி

அப்ப கணக்கு போட்டு பாருங்க அப்ப மொத்தமாக இன்னைக்கு இந்தியால வஃப் போர்டு கீழ இருக்கக்கூடிய சொத்துக்கள் முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் இந்தியால அதிகப்படி அவங்க கையில தான் இருக்கு ரயில்வேஸ் மத்திய அரசு கீழ இருக்கக்கூடிய ரயில்வே வஃப் போர்டு இவங்க தான் ஒரு தனி நபர் அப்படிங்கற அமைப்பாக நீங்க பாத்தீங்கன்னா அதிகமான சொத்துக்கள் முப்பத்தி லட்சம் ஏக்கர் இல்ல ஆச்சரியம் என்னன்னா கடந்த பன்னிரண்டு ஆண்டுகள்ல மட்டுமே இருபத்தி ஒரு லட்சம் ஏக்கர் ஆட் ஆயிருக்கு நிறைய குழப்பங்கள் உதாரணத்துக்கு தமிழகத்தில் திருச்செந்துறை ஒரு ஊரே சேர்ந்து கோவில் நலங்கள் சேர்ந்துருச்சு மக்களுக்கு ஒரே குழப்பம் என் தனிப்பட்ட சொத்தை கூட வஃப் எடுத்துக்கிறாங்க இந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கொடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்கு அதனால இந்த சட்டத்தில் ஒரு தீர்வு நம்ம கொடுத்துருக்கோம் யார் ஒரு சொத்தை வஃப் போர்டு சொத்துன்னு சொல்ல முடியும் ஒரு அரசாங்க சொத்தை வஃப் போர்டு இத்தனால எடுத்துக்க முடியும் இந்த அமெண்ட்மெண்ட் கொண்டு வர வரைக்கும் அரசாங்கத்தினுடைய சொத்தை செக்ஷன் நாற்பதின் படி வக் போர்டு அவங்க ப்ராப்பர்ட்டியா டிக்ளேர் பண்ணாங்கன்னா வேறக்கு தீர்வே இல்லை இன்னைக்கு அதை மாத்தி இருக்கும் ஒரு அரசாங்கத்தினுடைய சொத்தை வக் போர்டுன்னு சொல்றாங்கன்னா மாவட்ட ஆட்சியருக்கு மேலே ஒரு அதிகாரியை மாநில அரசு நியமிக்கணும் அந்த அதிகாரி எல்லாம் பரிந்துரைச்சு பார்த்துட்டு மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லுவாரு இது அரசாங்க சொத்தா வக் சொத்தா முதன் முதலாக அரசாங்க சொத்து ஒரு நேர்மையான முறையில் காப்பாற்றப்பட்டிருக்கிறது ரெண்டாவது வஃபோட பொறுத்த வரைக்கும் ஒரு சொத்தை கொடுக்குறீங்கன்னா அது யாரு கொடுக்கலாம்னு இன்னைக்கு வரைமுறை கொண்டு வந்திருக்கும் இந்த இந்த சட்டத்தின் மூலமாக சொத்துனுடைய ஓனர் தான் சொல்ல முடியும் ஏன் சொத்தை நான் வஃபா டிக்ளேர் பண்ணி நான் கொடுக்குறேன் நீங்க பாத்துக்கங்க அதாவது யார் யாரையோ சொத்தை எல்லாம் எடுக்க முடியாது செக்ஷன் நூத்தி எட்டு முதல்ல செக்ஷன் நூத்தி எட்டு எப்படி இருந்துச்சுன்னா அந்த ட்ரிபியூனலுக்கு உச்சகச்சமான அதிகாரம் அந்த ட்ரிபியூனல் முடிவு பண்ணிடுச்சுன்னா நீங்களும் நானும் அவங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுவாங்க இந்த சொத்து வஃப் வஃபோர்டு சொத்துன்னு நீங்கள் நான் தலைகிறான் நின்று தண்ணி குடிச்சா கூட அந்த சொத்தை மாற்ற முடியாது இன்னைக்கு அதுக்கு ஒரு தீர்வு இஸ்லாம் மதத்தை பொறுத்தவரை ஷியா சுன்னி அப்படின்னு மட்டும் இருந்துச்சு அந்த இஸ்லாம் மதத்துக்குள் இருக்கக்கூடிய உட்பிரிவை ஷியா சொன்னி மட்டும் சொன்னி மட்டும் இன்னைக்கு வஃபோர்டில் இருந்தாங்க நாம் இன்னைக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணி அகா கான் அப்படின்னு ஒரு சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கோம் போரா சமுதாயத்தை கொண்டு வந்திருக்கிறார் இஸ்லாம் சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய சமுதாயம் மகா கான் சமுதாயமாக இருக்கட்டும் போரா முஸ்லீமாக இருக்கட்டும் அவர்களுடைய பெயரை முதன் முதலாக சட்டத்தில் பயன்படுத்தி அவர்களும் இதில் நிர்வாகிக்கக்கூடிய தன்மை இருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உட்பட நிறைய பொய் சொல்றாங்க ஐயோ அதாவது ஒரு வக்ஸ் போர்டுக்குள்ள எப்படி இஸ்லாமியர் இல்லாதவங்களை கொண்டு வரலாம் இந்தியாவை பொறுத்தவரை நாம் தெளிவாக இருக்கின்றோம் வக்ஸ் போர்டு என்பது இஸ்லாம் மதம் மட்டும் இருக்கக்கூடியவர்கள் வஃப் போர்டு அல்ல

இந்த நான் இஸ்லாமியர்கள் இஸ்லாம் மதத்தை சாராதவங்க அட்வொகேட்டா இருக்கிறாங்க ஒரு சகோதரியா இருக்கிறாங்க ஒரு எக்ஸ்பர்ட்டா இருக்கிறாங்க ஒரு சுப்ரீம் கோர்ட் லாயராக இருக்கிறாங்க சட்டத்தை பற்றி தெரியும் அவங்க எல்லாம் இன்னைக்கு வர முடியும் இதை வந்து வேண்டுமென்றே தமிழகத்தில் திமுக போன்ற சில கட்சிகள் ஐயோ மதத்தை சாராதவங்க எல்லாம் கொண்டு வர்றாங்க அது கிடையாது அதே போல சென்ட்ரல் அவங்க வேலை மாநிலத்தில் இருக்கக்கூடிய மேனேஜ் பண்றது அதிலும் இஸ்லாம் மதத்தை சாராதவங்க இருக்கலாம் எந்த தப்பு இல்லை ஆனால் முட்டாவாளி இஸ்லாம் தான் ஏன்னா அவங்க தான் இந்த வஃப் சொத்தை நிர்வாகிக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படி இருக்கும் பொழுது இது கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் பெருசா பாராட்டியிருக்கிறாங்க காரணம் என்னன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் செக்ஷன் நாற்பது செக்ஷன் நூத்தி எட்டு ரெண்டுமே இன்னைக்கு ரிமூவ் பண்ணிருக்கோம் ஒரு கிறிஸ்தவ சர்ச்சினுடைய சொத்துக்களை இன்னைக்கு வஃப் போர்டு அவங்களுடைய சொத்துன்னு பல இடத்துல எடுத்திருக்காங்க அப்போ அந்த கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க எங்கேயுமே போய் திரும்ப வாங்க முடியாது ட்ரிபியூனல் அப்பீல் போக முடியாது இன்னைக்கு அந்த செக்ஷன் நாற்பது செக்ஷன் நூற்றி எட்டு தூக்கி இருக்கோம் அதனால் எல்லா விதமான சகோதரர்கள் குறிப்பாக இஸ்லாமில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இன்னைக்கு நம்ம முதன் முதலாக சொல்லியிருக்கோம் பெண்களை சார்ந்து என்ஜிஓ அவங்களுக்கு நிதி உதவி மைக்ரோ ஃபினான்ஸ் இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் அந்த சட்டத்துல சட்டத்தில் வந்திருக்கக்கூடிய திருத்தம் அதே போல பேக்வர்டு கிளாஸ் முஸ்லீம் அவங்களுக்கு மரியாதை ஷியா சுன்னி சகோதர சகோதரிகளை தாண்டி புதுசாக அதா கான் போரா முஸ்லீம் சொல்ல கொண்டு வந்திருக்கும் அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப ஏற்புடையதாக எல்லா மக்களும் ஏற்றுக்கொண்ட யாருக்கும் எதிராக எதிராக இல்லாத ஒரு சட்ட திருத்தத்தை லோக்சபால ராஜ்யசபால கொண்டு வந்து இந்திய மக்களுக்கு நாங்கள் சமர்ப்பித்திருக்கின்றோம் இதுல பத்திரிகை நண்பர்கள் கவனிக்க வேண்டியது பத்திரிகை கவனிக்க வேண்டியது நம்முடைய என்டிஏ கூட்டணியில் இல்லாத கட்சிகள் ஓட்டு போட்டிருக்காங்க நல்லா கவனிக்க குறிப்பாக நவீன் பட்நாயக் அவருடைய கட்சி விப்பு கொடுக்கல மனசாட்சி படி ஓட்டு போடு ஜெகன்மோகன் ரெட்டி அவங்களுடைய ஒய் கட்சி விப்பு கொடுக்கல மனசாட்சிப்படி ஓட்டு போடுது ஸோ நம்முடைய என்டிஏ கூட்டணியை சாராத கட்சிகளும் வாக்களிச்சு லோக்சபாவில் இருநூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டுகள் ராஜ்யசபாவில் நூற்றி இருபத்தி ஐந்து ஓட்டுகள் நம்ம கிடச்சி ரொம்ப கம்ப்ளீட் மெஜாரிட்டியோட நல்லா ஜெயிச்சது சட்டம் வந்திருக்கு அதனால் தமிழகத்தில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் சும்மா இந்த மைனாரிட்டி சமுதாயத்தில் பயத்தை ஏற்படுத்துவது மட்டுமே முழு நேர வேலையாக வச்சிருக்கிறாங்க சும்மா பயத்தை ஏற்படுத்துவது இதை புடுங்கிட்டாங்க அதை புடுங்கிட்டாங்க இன்னைக்கு மைனாரிட்டி சகோதர சகோதரிகளை எம்பவர் பண்ணிருக்கோம் எம்பவர் பண்ணிருக்கோம் அவங்களுக்கு நம்பிக்கை அவங்களுக்கு உரிமை கொடுத்திருக்கோம் அப்படி இருக்கும் பொழுது எப்படி இது இஸ்லாம் மதத்திற்கு சகோதரர்களுக்கு எதிரான ஒரு சட்டமாக இருக்கும் அதனால தான் கொஞ்சம் விலாவரியாக நம்முடைய பத்திரிகை பேசுறோம் அன்பு சொந்தங்களே அது மட்டும் இல்லை இன்னைக்கு மொத்தம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது லட்சம் ஏக்கர் வஃப் கீழ் இருக்கிறது சம்பாதித்த வருமானம் நூத்தி இருபத்தி ஆறு கோடி இது தமிழ்நாட்டில் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டோட மோசமா ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு மொத்தமாக போன சம்பாதனை வக்கோடு நூத்தி இருபத்தி கோடி சச்சர கமிட்டி மன்மோகன் சிங் ஐயா போடும்போது என்ன சொன்னாங்கன்னா ஒரு வஃப் போட முறையாக நிர்வாகம் செஞ்சா பத்தாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும் ஆனால் இன்னைக்கு எல்லாமே லாங் லீஸ்ல கொடுத்து தமிழ்நாட்டில் நான் குறிப்பா சொல்றேன் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் திருநெல்வேலியில கொண்டாங்க எது கொண்டாங்க சமீபத்தில் ரிட்டையர்ட் சப் இன்ஸ்பெக்டர் எது கொண்டாங்க வஃப் பிரச்சனை வஃபுனுடைய சொத்தை

நீங்க நான்கு ஆண்டுகள் கழிச்சு பாருங்க இந்த வக்ஸ் போர்டு எவ்வளவு அது எல்லாமே இஸ்லாமிய சொந்தங்களுக்கு அந்த பணம் போகணும் குறிப்பாக ஏழை இஸ்லாமிய சகோதரிகளுக்கு அந்த பணம் போக வேண்டும் அதனால் நிச்சயமாக இந்த அற்புதமான சட்டத்தை கொண்டு வந்ததற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிஞ்சுக்கிறோம் மருதமலை கும்பாபிஷேகம் இன்னைக்கு நடந்தது நம்முடைய முருகபெருமான் மருதமலையில முருகப்பெருமானுக்கு நடந்த கும்பாபிஷேகமா இல்ல திமுக காரங்களே அவர்களுக்கு அவர்கள் நடத்திய மாநாடான் சந்தேகமா இருக்கு பக்தர்கள் எல்லாமே நேற்று சாயந்தரத்திலிருந்து படிக்கட்டுக்கு வெளியே நிக்க வச்சிருக்கிறார் படியில ஏற கூட விடல அமைச்சர் சேகர் பாபு அவருடைய மனைவியும் குழந்தையும் போலீஸ் எஸ்கார்ட் போட்டு மருதமலை கூட்டிட்டு போறாங்க பார்த்துருக்கீங்களா ஒரு அறநிலைத்துறை அமைச்சருடைய மனைவியும் மகனும் மகளும் நம்ம குடும்பமும் எஸ் போட்டு மருதமலை எஸ் போட்டு ஆனா முருக சேவை செய்யக்கூடிய கோயம்புத்தூர் மக்கள் அவங்க எல்லாம் கயை கட்டிகிட்டு படி கீழ நிக்கறாங்க விபூதி கூட கொடுக்கல ஐம்பது சிறப்பு தரிசன பாஸ் அந்த 750ம் கறை வேட்டி கட்டியிருக்கக்கூடிய திமுக காரங்கள் கொடுத்துட்டாங்க அப்ப தொடர்ந்து நாங்கள் சொல்வது இன்னைக்கு மருதமலையில முருக பெருமானை அவமானப்படுத்தி இருக்காங்க உண்மையான பக்தர்களை உள்ள விடுல கும்பாபிஷேகத்துல எப்படி நடத்தப்பட வேண்டுமோ அது போல நடத்தல இது திமுக மாநாடு போல சேகரபாபா அவர்களுடைய மனைவியும் குழந்தையும் ஏதோ கோயம்புத்தூருக்கு டூரிசம் வந்துட்டு அப்படியே மருதமலை கட்டி பார்த்த மாதிரி வந்திருக்கிறாங்க ஆனால் இதை பாரதிய கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம் தமிழகத்தில் இதனால் தான் அறநிலைத்துறை இருக்கக்கூடாது என்று தொடர்ந்து சொல்லுகின்றோம் இதுவும் ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கிங்கண்ணே அதனால் முருகப்பெருமான் பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும் எந்த ஒரு அமைச்சர்களுமே கலந்துக்கல ஏன் அந்த மரியாதை கூட முருக பெருமானு கொடுக்க மாட்டீங்களா அமைச்சருக்கு அப்படி என்ன வேலை ஒரு முக்கியமான கோயிலுடைய கும்பாபிஷேகம் நடக்குது அமைச்சருக்கு தலைவர் என்ன வேலை மாவட்டத்தினுடைய அமைச்சர் எங்க போனார் அறளைத்துறை அமைச்சர் எங்க போனார் அவங்களாம் வந்து பங்கேற்க முடியாதா அரசின் சார்பாக வந்து அமைச்சர் இருந்தா தானே பிரச்சனை இருந்தால் சால்வ் பண்ண முடியும் அதனால் நிச்சயமாக இந்த வெக்கங்கட்ட செயலை பாரதிய ஜனதா கட்சி கண்டிக்கின்றோம் அதனால் அமைச்சர் சேகர் பாபா அவர்கள் இதே போல தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க குடும்பம் பண்ணாரு அண்ணே எங்கண்ணே ஸ்ரீரங்கம் கோயிலில் அங்கேயும் அவருடைய குடும்பம் இதே மாதிரி வந்து சொர்க்கவாசல் திறக்கிற அன்னைக்கு பிரச்சனை பண்ணி ஓக்கனில் வந்த பப்ளிக் எல்லாம் தள்ளி பெரிய பிரச்சனை ஆச்சு அதனால் சேகர் பாபா அவருடைய செயல் தொடர்ந்து அத்துமீறிக் கொண்டிருக்கின்றார் இதை முருகவருமான பார்த்துக்கிட்டு இருக்கார் தக்க நேரத்தில் பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு நம்புகிறோம் இதெல்லாம் முக்கியமானே வஃபோட பத்தி தொண்டதனை கத்தி வேறு எல்லாம் ஊத்தி பேசிட்டு இருக்கேன் அதை பத்தி ரெண்டு கேள்வி கேளுங்க நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன்னு கோயம்புத்தூர்ல மிக தெளிவாக நான் சொல்லியிருக்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு புதிய தலைவருடைய தேர்தல் டெல்லியில நான் போய் சந்திச்சிட்டு வந்த பிறகு நான் பேசினா பேசிக்கிறாங்க அதே நேரத்தில் குறிப்பாக எப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அணுகப் போகின்றோம் என்பதையும் கூட ஓரளவுக்கு வெளிப்படையா நம்ம சொல்லி இருக்கிறோம் இதற்கு மேல நான் கருத்து சொல்ல விரும்பலீங்கன்னா அன்னைக்கு பேட்டியில் அவ்வளவு வெளாவரியா நான் பேசியிருக்கிறேன் அதனால் புதிய தேர்தல் புதிய தலைவருக்கான தேர்தல் விரைவில் நடக்கும் அதை நீங்க பாருங்க அதுக்கப்புறம் பத்திரிகையாளர் சந்திப்பு நான் விழாவரியா பேசலாம் அண்ணா ஜனநாயகத்துல போராட்டம் நடத்துறது தப்பில்லைங்கண்ணா அது தாவேக்காவாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும் போராட்டம் பண்ணட்டும் நான் ரெண்டே கேள்வி தான் கேட்குறேன் எதுக்கு போராட்டம் பண்ணீங்க எந்த பாயிண்ட் நாங்கள் கொண்டு வந்தது தப்புன்னு நினைக்கிறீங்க எந்த பாயிண்ட்டை நாங்கள் சரியாக செஞ்சுருக்கோம்னு நினைக்கிறீங்க தாவேக்கா அதிகாரப்பூர்வமாக ஜேபிசி ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு லெட்டர் பேட்ல உங்கள் சஜஷனை கொடுத்தீங்களா இன்னைக்கு நான் வந்து போராட்டம் பண்ணுறேன் எங்கள் தலைவர் சொல்லியிருக்காருன்னு கீழே சுற்றிட்டு இருக்கிறீங்க சரி

இதான் காரணங்கிற நான் சொன்னதுல தப்பு எங்கே இருக்குதோ நீங்க சொல்லுங்க எதற்கு போராட்டம் செய்யறனே தெரியாம ஒரு கட்சி தமிழ்நாட்டில் போராட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அது தாவேக்கா எதுக்கு போராட்டம் பண்றாங்க அண்ணா இந்த பாயிண்ட் தப்பு எத்தனை டைம் சட்ட திருத்தம் மாத்திருக்கிறாங்க ஐம்பத்தி நாலு முதல் சட்டம் அதன் பிறகு அவ்வளவு அமெண்ட்மெண்ட் தொண்ணூத்தி பெரிய சட்டம் அதன் பிறகு அவ்வளவு அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணு மேஜர் அமெண்ட்மெண்ட் ஏன் ரெண்டாயிரத்தி பதிமூணு காங்கிரஸ் ஆட்சியில சகோதரருக்கு தெரியும் நூத்தி இருபத்தி மூணு ப்ராபர்ட்டி லூட்டன்ஸ் டெல்லி சென்ட்ரல் டெல்லி நூத்தி இருபத்தி மூணு ப்ராபர்ட்டியை வஃப் ப்ராபர்ட்டி டிக்ளேர் பண்ணி ஒரே நைட்ல சேர்த்துக்கிட்டாங்க அதெல்லாம் நியாயமா நூத்தி இருபத்தி மூணு ப்ராபர்ட்டி சென்ட்ரல் டெல்லியில் நினைச்சாங்க ஒரே நைட்டு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வருமானம் பொறுப்பிருக்கக்கூடிய ப்ராபர்ட்டி அது அது ரெண்டாயிரத்தி பதிமூணுல காங்கிரஸ் கொண்டு வந்தோம் அதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம் ஆட்சியில நியாயமாக எல்லோருக்கும் சமமாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்தா நாம் இஸ்லாமியர்களுக்கு எதிரின் ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன் அதனால் தாவேகாவாக இருக்கட்டும் எந்த கட்சியாக இருக்கட்டும் என்னுடைய அன்பு வேண்டுகோள் அண்ணா எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்றேன்னு ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு பண்ணுங்கன்ன நல்ல விஷயமா தான் நானும் மேல சொல்றேன் அண்ண நம்ம ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிறேங்கண்ணே ஒரு ஒரு அரசியல் கட்சிகளுக்கு அவர்கள் நிலைப்பாடு இருக்கட்டும் நாங்க அதை மதிக்கிறோம் அதுல எது தவறு இருப்பதாக நான் பார்க்கல ஒருவர் அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடு நாங்க சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் சட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமை பத்திரிகை நண்பர்கள் மூலமா உங்க கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது எங்க கடமை அதே நேரத்தில் தப்பு பண்றோம்னா திருத்திக்கிறதுக்கு ஜேபிசி ஒரு வாய்ப்பு பதிமூன்று அமெண்ட்மெண்ட் சொன்னாங்க பதிமூன்றும் செஞ்சிட்டோம் பதிமூணும் ஏத்துக்கிட்டாச்சு அதுல எல்லா கட்சியும் சொன்னாங்க மேஜர் அமெண்ட்மெண்ட் அரசு கொண்டு வந்ததிலிருந்து பதிமூன்று திருத்தங்களை ஒத்துக்கிட்டோம் ஆனால் ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு அதை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை ஏன்னா ராஜ்யசபால கம்ஃபர்டபுளாக நம்ம ஜெயிச்சிருக்கோம் லோக்சபா கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிருக்கோம் அதனால் ஓட்டு போட்டவர்களுக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம் ஓட்டு நேற்று போடாதவர்கள் கூட வருகின்ற காலத்தில் தங்களுடைய மனதை மாற்றிக் கொள்வார்கள் என்று நம்புகின்றோம் புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை சரியான

இந்த கட்சியில் நிறைய பேர் உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்திருக்கிறாங்க புண்ணியவர்கள் இருக்கக்கூடிய கட்சி ஆனால் அந்த கட்சி எப்பொழுதும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் நான் என்னை பொறுத்தவரை புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது நிறைய பேசுவாங்க இன்னைக்கு இன்னைக்கு நீட்டு டிராமா வெற்றிகரமா முடிவுக்கு வந்துருச்சு சாப்டர் க்ளோஸ் பாகுபலி பார்ட் ஒன் பார்ட் டூ மாதிரி நீட்டு பார்ட் ஒன் பார்ட் டூ பார்ட் ஃபைவ் க்ளோஸ் இனி நீட்டுக்கு சாப்டர் இல்ல ஏன்னா அது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா கையில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க ஆட்டம் ஜனாதிபதி ஜனாதிபதி சும்மாவே அவர்கள் நிராகரித்து திருப்பி அனுப்பிட்டாங்க அதாவது நீங்க சொல்லி இருக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் நீங்க சொல்லி இருக்கக்கூடிய காரணங்களையும் ஏற்றுக்க மாட்டோம் நீட் இந்திய மக்களுக்கு தமிழக குழந்தைகளுக்கு நல்லதுன்னு பிரெசிடென்ட் அவங்க திமுக அசம்பிளியில் போட்ட ரெசல்யூஷனை நிராகரிச்சு திரும்ப பதில் கடிதம் அதிகாரப்பூர்வமாக முதலமைச்சருக்கு போட்டார் முதலமைச்சருடைய நீட்டு நாடகம் அதிகாரப்பூர்வமாக முடிவுக்கு வந்துருச்சு அவர் புதிய நாடகத்தை தொடங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன் அந்த புதிய நாடகத்திற்கு அனைத்து கட்சி கூட்டம்னு ட்ராமா பண்ணுவார் அதுக்கு எல்லாத்தையும் கூப்பிடுவார் வழக்கமாக அடுத்து நான் முதலமைச்சரை சேலஞ்ச் பண்ணுறேன் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும் இதுக்கு தான் இதுக்கு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் ஜனாதிபதி அவங்க ரிஜெக்ட் பண்ணணும் வேற எந்த வாய்ப்பும் இருக்கக்கூடாது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு சுப்ரீம் கோர்ட் ஆனா சுப்ரீம் கோர்ட்டுக்கு மட்டும் போக மாட்டாங்க ஏன்னா நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாக தான் நீட்டு வந்ததே சுப்ரீம் கோர்ட் மூலமாக தான் இன்னைக்கு இந்த பார்ட்டிகள்லாம் ஒன்பதாம் தேதி எட்டாம் தேதி எப்ப மீட்டிங் கூப்பிடுறாங்களோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகாம சைனாக்கு போலாமா ஜப்பானுக்கு போலாமா ரஷ்யாவுக்கு போலாமான்னு அந்த மீட்டிங் நடக்கும் தைரியம் இருந்தா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போங்க சுப்ரீம் கோர்ட்லயும் ரிஜெக்ட் ஆகி வரட்டும் குழந்தைகளுக்கு ஒரே மனநிலையோடு சமமான மனநிலையோடு படிக்க ஆரம்பிக்கும் நீட்டு வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் இதே டிராமா இந்த தலைவர்கள் யாரும் போட்டி போடுவது இல்லனே பாரதிய ஜனதா தலைவர்களுக்கு போட்டி எல்லாம் கிடையாது எல்லாரும் சேர்ந்து ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்போம் அவ்வளவுதான் போட்டி எங்க வந்துச்சு அதனால தான் தலைவர் போட்டியில் நான் இல்லைன்னு சொன்னேன் தலைவருக்கு வந்து மத்த கட்சி மாதிரி ஐம்பது பேர் போய் சாரிங்கண்ண அம்பது பேர் போய் தலைவர் கட்சிக்காக நாமினேஷன் குடுத்து அது ஓட்டெடுப்பு நடத்தி அப்படி எல்லாம் கிடையாதுங்கண்ண

கரப்ஷனுக்கு எதிராக வந்தவன் நான் சமரசம் கிடையாது யாராக இருந்தாலும் சமரசம் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் தமிழ்நாட்டில் நல்ல ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சி தொடரும் தேசிய பல விஷயத்தை இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டுக்கு முக்கியம் மக்களுக்கு முக்கியம் மக்கள் திரும்ப அஞ்சு வருஷம் இதே திமுக கொடுமையில் மக்கள் மறுபடியும் அஞ்சு வருஷம் மாட்டணுமா அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு ஒரு தொண்டனாக கட்சி சொல்ற பணியமா செஞ்சுட்டு சரிங்க

சொத்து சேர்த்த வழக்கு தமிழ்நாடு நீதிமன்றங்கள் நடக்குது டிஸ்ட்ரிக் கோர்ட்ல ஹை கோர்ட்ல நடக்குது பதிமூன்று அமைச்சர்கள் முப்பத்தி அஞ்சு பேர்த்துல வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு இத கேட்கலாமே முதலமைச்சர் பக்கத்து மாநிலத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணலாம் எப்படி இதெல்லாம் கேட்காம டாஸ்மாக் வழக்க மட்டும் பக்கத்து மாநிலத்துக்கு மாத்தணுமா என்ன டிராமா பாருங்க இவங்க தான் குதிச்சு குதிச்சு ஹைகோர்ட்டுக்கு போனாங்க இவங்க தான் குதிச்சு குதிச்சு கோர்ட்ல ஸ்டே கேட்டாங்க இப்ப ஹைகோர்ட்ல அமர்வு மாறிய பிறகு அமர்வு நீதிபதிகள் மாறிய பிறகு இன்னைக்கு முதலமைச்சர் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குரூப் என்ன பண்ணுது ஐயையோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கிறாங்க எனக்கு ஐயையோ இதை டாஸ்மார்க் வழக்க பக்கத்து மாநிலத்துக்கு மாத்துங்க நான் முதலமைச்சர் கேட்குறேன் ஐயா பதிமூன்று அமைச்சர்கள் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்க இதே கடிதம் போட்டு பக்கத்து மாநிலத்துக்கு அனுப்புங்க அப்புறம் டாஸ்மார்க்குக்கு நான் உங்களோட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுறேன் உங்களுக்கு ஒரு நாயம் ஊருக்கு ஒரு நாயம் நீதிமன்றம்னா நியாயமாக இருப்பாங்க நேர்மையாக இருப்பாங்கன்னு சொல்கிறேன் நீங்க டாஸ்மாக்க்கு மட்டும் ஏன் பக்கத்து மாநிலத்துக்கு போனப்போ உங்கள் மடியில் கனம் இருக்குது வழியில் பயம் இருக்குது எதையும் மறைப்பதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறீங்க அன்னைக்கு டாஸ்மாக் ஆர்ப்பாட்டத்தில் நான் சொன்னது நடக்கத்தான் போகும் கைதுகள் இருக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்குது இடி மேலே அவங்க நேர்மையான முறையில் விசாரணை பண்ணணும் நேர்மையான முறையில் தப்பு செஞ்சவங்கள கைது பண்ணணும் மக்களுடைய வரிப்படத்தை திருமண மட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அவங்களுடைய தலைமை சொல்லி கட்சி நிர்வாகிகள் எல்லாமே